நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், புது நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், புது நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், புது நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும்.
அப்படி போடியா அப்படி.
காலையில எந்திரிச்சு கலப்பையத்தான் தூக்கிக்கிட்டு காட்டு பையா உழுததெல்லாம் அப்போ எப்போ.
அப்போ
காலையில எந்திரிச்சு கலப்பையத்தான் தூக்கிக்கிட்டு காட்டு பையா உழுததெல்லாம் அப்போ.
இப்போ
காலையில எந்திரிச்சு காப்பி தண்ணி குடிச்சு புட்டு வெட்டி பேச்சு பேசுறாங்க இப்போ.
இப்போ
காலையில எந்திரிச்சு காப்பி தண்ணி, ஹலோ என்னடி பண்ற, வீட்டுல நல்லா இருக்காங்களா, என்னடி செஞ்சாங்க, உனக்கு விஷயம் தெரியுமா, மூணாவது இருக்காள்ல முனியாண்டி, அவங்க மகளை யாரை இழுத்துட்டு ஓடிட்டாளாண்டி.
நல்லா இருக்கியா? எப்படி இருக்காங்க? வா சாப்பிட்டியா? என்ன சொல்லுடி? ஆமாடி. ஆமா, நாலாவது இருக்க அந்த ரங்கம்மா.
இந்த மூஞ்சிரு மூஞ்சி இருக்குல்ல, இந்த மூஞ்சிரு மூஞ்சி எந்த நேரம் பார்த்தாலும் வந்து இப்படி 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 பண்றாங்க.
ஆமாடி, நொட்டிக்கிட்டே இருக்குடி.
சும்மா கேட்டதாலும் கிடக்கும், புது நாகரிகம் ஓட்டி வந்து கெட்டுக்கும்.
போடு அப்படி.
நாடு சும்மா கேட்டதாலும் கிடக்கும், புது நாகரிகம் ஓட்டி வந்து கெட்டுக்கும். ஆமோ அடாடாடாடாடாடா, ஏன் அதுக்குள்ளேயும் கன்னத்துல கையை வச்சுட்டியே? அப்படிலாம் வைக்கப்படாது. அடாடா, பெண்கள் கூட்டம் அப்படியே இருக்குது. இப்ப அப்படியே பிளேட்டை மாத்துறோம் நம்ம.
ஆமா,
இப்ப அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன
அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம் பார்க்க வந்தான்.
அப்படின்னு தான் பார்க்க வந்தோம். அதை அப்படியே மாத்தி அந்த கால பெண்களுக்கும் இந்த கால பெண்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்க போறோம்.
மாத்தி அடடாடடாடா அப்படி பிளேட்டை மாத்தி அந்த கால பெண்மணிகளுக்கும் இந்த கால பெண் கனிகளுக்கும் என்ன டிஃபரண்ட் பார்க்க போறோம்.
அந்த கால பெண்மணிகளுக்கும் இந்த பெண் கனிகளுக்கும் அப்படிங்கிறத பாப்போமா?
பாத்துருவோமா? அப்படி
அப்போ அப்போதான், இப்போ இப்போதான், நாங்க எப்போதும் பாட மாட்டோம் தப்பாதான், நாங்க எப்போதும் பாட மாட்டோம் தப்பா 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 தப்பா. அப்போதான் இப்போ இப்போதான் மஞ்சள பூசிக்கின்னு குங்குமத்தை வச்சுக்கின்னு மகாலட்சுமி போல் இருந்தாங்க அப்போ. அந்த காலத்துல அந்த பாரு, அந்த உட்காந்துருக்க அந்த ஆத்தா என்னை பெத்து போட்டு செத்து போன காட்டேரி மாதிரியே இருக்குது அந்த ஆத்தா.
அப்போ அந்த காலத்துல அப்படி அரிய
அந்த ஆத்தாலாம் அந்த காலத்துல மஞ்சளை பூசிக்கிட்டு நெத்தியில குங்குமத்தை வச்சுக்கிட்டு வந்துச்சுன்னா கையெடுத்து கும்பிடணும் போல
அந்த காலத்து அப்படி தம்பி. அப்படி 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 சொல்லுங்க. வச்சுக்குன்னு கையெடுத்து பார்க்க மங்களகரமா, அப்படி மங்களகரமா இருக்கும்.
அப்படி இருக்கும்.
கையெடுத்து கும்பிடணும் போல தோணும்.
மஞ்சளை பூசிக்கின்னு குங்குமத்தை வச்சுக்கின்னு மகாலட்சுமி போல இருந்தாங்க அப்போ.
இப்போ இப்போ
இப்ப சொல்றேன் கேட்டுக்கு. பியூட்டி பார்லர் உள்ள போய் புருவத்தை தான் சுருக்கிக்கின்னு, ஐயோ பியூட்டி பார்லர் உள்ள போய் புருவத்தை தான் சுருக்கிக்கின்னு.
உள்ள போய் சுருக்கிக்கின்னு
இது மூஞ்சி எல்லாம் கொஞ்சம் இப்படி ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை ஊத்தி எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு. பியூட்டி பார்லர் உள்ள போய் புருவத்தை தான் சுருக்கிக்கின்னு பேய மாதிரி திரியுதுங்க இப்போ. எங்க அக்காலாம் நேச்சுரல், அது பக்கத்துல இருக்குது பாரு ஒண்ணு.
அப்படி. ஆமா ஆமா, அது டூப்ளிகேட்டா?
ஆமா, என்னது அப்போது தெரியுதுமா?
ஆமா.
அது பேர லவ்லி, பேத்தி லவ்லி, ஆயா லவ்லி, அப்பத்தா லவ்லி, என்னென்னத்தையோ கொண்டே மூஞ்சில சாணியை போற மாதிரி அப்போது உள்ள போயிட்டு வெளியே வரும்போது வேட்டு வருது.
ஹேய் அப்படி மூஞ்சிரு மருக பத்தை எடுத்து நீட்டிருச்சு.
அடுத்து பட்டா அடி ஆத்தாடி.
ஆமா.